நம்ம பூச்செடி எட்டாம போய் அங்கே.
உப்புச்சாராம்மா?
ஆமாம்,
கருவாடு உப்புச்சாறு.
கருவாடு உப்புச்சாறு.
கருவாட்டு த நட்டுக்கிட்டு தூக்குங்க.
பாவக்காய் வச்சிருக்காங்க.
சாப்பாடு பாவக்காய் சாம்பார்.
சாம்பார். இது என்ன காய்மா சாம்பாருக்குள்ள?
இது
சவுக்காயா? எங்க
காய் கூட தெரியாம
சவு சவுக்காயா?
இல்லை, வரவே மாட்டேங்க. மூணு நாள் ஆச்சு, அதுதான் வரல.
சுரக்காய், சுரக்காய் சாம்பார்.
சரக்கா, ஆமாம்.
சுரக்காய் போட்ட சாம்பார், பாவக்காய்.
ம் ம் தாவக்காய்.
ம்.
தக்காளி வதக்கி கொண்டு வந்துடும்.
தக்காளியை வதக்கி கொண்டு வந்திருக்கிறீங்க.
ஆமாம், எண்ணெய் ஊற்றி வதக்கி கொண்டு வந்துடும்.
சாப்பாடு, தக்காளி வதக்கலா,
தக்காளி வதக்கி கொண்டு வந்துடும்.
வெங்காயம்.
ஆமாம், வெங்காயம் சாப்பிட்டு.
ம். இது மகிழிக்கீரையாம்மா?
ஆமாம், இது மகிழிக்கீரை.
இதை இப்போ காட்டில் பிடுங்கிருக்கீங்களா?
ஆமாம்,
காட்டில் பிடிங்கிருக்கேன்.
இதான் மகிழிக்கீரை.
ஆமாம், இதான் மகிழிக்கீரை.
அதான் மகிழ்க்கிறேன்.
இப்போ இது பொரிச்சு எப்படிம்மா கூட்டு மாதிரி?
நாளைக்கு
கடையில் சட்டியில் போட்டு
ஆ,
வெங்காயம், மிளகா, புளி, தக்காளி ஓட்டு
வெறும் இலையா போட்டு.
நாளை கொண்டு வருவீங்களா?
ஆமாம், கொண்டு வருவோம்.
நாளை கொண்டு வாங்க, வீடியோ எடுத்துருவோம்.
ஆ சரியா, ஆ கொண்டு வந்துருவோம்.
கொண்டு வந்துருக்கீங்களா?
நான் கொண்டு வந்திருக்கேன்.
என்னம்மா மகிழிக்கீரை இன்னைக்கு செஞ்சு கொண்டு வந்திருக்கீங்களா?
ஆமாம், சாப்பிட்றீங்களா?
காட்டுங்க. நீங்கள் என்னென்னம்மா கொண்டு வந்திருக்கீங்க இன்னைக்கு?
பீக்கங்காய் கூட்டு.
பீக்கங்காய் கூட்டா?
ஆமாம், மகளி மகளிக்கீரை.
பீக்கங்காய் கூட்டு, மகிழிக்கீரை
இந்த இருக்கு, இதுதான் மகளி.
சாப்பாடு,
ம், பார்த்து.
பீக்கங் பீக்கங்காய் கூட்டு.
ம்,
இது மகிழிக்கீரையா?
ஆமாம். இந்த இப்போ காமிச்சாங்கல்ல, அந்த கீரை தான் இது.
ஆ,
புளி தக்காளி எல்லாம் போட்டு கடையும். ஆ போ.
கடிச்சுக்கிட வெங்காயம்,
ம், கடிச்சிக்கிற வெங்காயம்.
தக்காளி குழம்பு.
தக்காளி குழம்பா? சரி. நீங்கம்மா?
நாங்கள் தண்ணி கஞ்சி பாவக்காய்.
ஆ, தண்ணி கஞ்சி, பாவக்காயா? கஞ்சி, பாவக்காய் கீரை.
பாவக்காய் கீரை. ம் இது குழம்பு அது செல்லில் ஊற்றவா?
ஆ
அப்படியே அப்படியே தூக்கி ஊற்று, லேசாக சொட்டு போடுதாப்புல.
ஐயோ, கிளம்பிருச்சு.
சரி.
மிளகா போட போகுது.
ம்.
ஊற்றியாச்சு.
இந்த உப்பு நீங்கள் சாப்பிடுங்கம்மா, நீங்கள் சாப்பிடுங்கம்மா.
சாப்பிட்டு பார்க்குறீங்களா தம்பி?
கருவாடு, கருவாடு உப்புச்சாறு என்னம்மா?
கருவாடு உப்புச்சாறு.
இது அவ்வளோ ருசியாக இருக்கும். ஆ, சாப்பிடுங்க.
அதான் கொஞ்சம் சாப்பிட்டு பாருங்க. இங்க வந்து எடுங்க, இங்க தம்பி.
சுரக்காய் சாம்பாராம்மா?
ம், அதான் சுரக்காய் தான் இது சாப்பாடு.
இது இது என்னம்மா? ம். இது கூட்டு கிடையாது, சாம்பார் தானம்மா?
ஆமாம், கொடுக்கு.
சுரக்காய் போட்டு சாம்பார்.
அப்புறம் மாதிரி பார்க்க.
அப்புறாணிய
நீங்கக்கா?
இப்படித்தான் சொல்றது.
சாந்தி நீ கொஞ்சம் சுரக்கா குழம்பு சும்மா சொல்லு.
ஒரு ஒரு தானம் ஒரு ஒரு அன்னதானம்
சொரக்காய் குழம்பா?
ஆமா, சாம்பார்.
போடுறவ அப்புறாணியா இருக்கா, அதான் போடுறாளாம்.
ஏ அம்மா, சுரக்கா குழம்பு.
ஆ சொல்லக்கூடாது, பிச்சைக்காரனை கேவலப்படுத்துகிற மாதிரி இருக்கும்.
இந்தாங்க சாமி, சுரக்கா குழம்புலாம்
ம்.
நம்ம சுரக்காயா ஏன் நீங்கள் சாப்பிடுங்க.
கடங்க, சாப்பிடுங்க. நீங்க இந்த கம்பெனியில் சேரணும்ல, வீடியோ கம்பெனியில் அப்புறம் எப்படி உங்களுக்கு
இது இப்போ காட்டில் முளைச்ச வெங்காயம்.
மூடிக்கிட்டு
ஆமா, காட்டு.
ஒரு இடத்துல ரெண்டு சுரக்காய் இருந்துச்சு, எல்லாம் ஒரே அரிசி தானே.
அம்மா, உப்புச்சாறு செய்கிறது எப்படிம்மா சொல்லலாமா?
சொல்லலாம்.
சொல்லுங்க.
நீ அரிசியா வச்சிருக்க?
வெங்காயம், மிளகா, தக்காளி எல்லாத்தையும் வெட்டி வச்சுக்கிட்டு எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கி
அப்படியா? இல்லை, அது ரேஷன் அரிசி.
சட்டியை காய வச்சு வதக்கணும்.
நல்லா
ம்
அரிசியா இருந்தா கையில விட்டு வதக்கலாம்.
நல்லா சட்டியை காய வச்சு தான் பேசும்போது எதுவும் பேசக்கூடாது.
ஏழை இருக்குல்ல, ஏழைகள்
சட்டியை காய வச்சு நல்லா போட்டு வதக்கி
என்ன
ம்
எண்ணெய் ஊற்றி வதக்கிட்டு
சாந்தி
ம்
அதுக்கப்புறம் நல்லா வதக்கணும்னா தண்ணி ஊற்றி
ரேஷன் அரிசி யாரும் சாப்பிடுவா?
ம்
ஏழைகள் தான் சாப்பிடுவா.
நல்லா கொதிக்க வச்சு இறக்கிட்டோம்னா
ம்
மகா பணக்காரி
உப்புச்சாறு ரெடி.
ம் இது அப்போ மற்ற எல்லா குழம்புகளை விட ரொம்ப ருசியாக இருக்கும்.
ஆத்தா ஏழை.
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ ஆ என்ன கருவாடுமா இதில் பயன்படுத்தி?
சுள்ளுன்னு. இது ஊளி கருவாடு.
ஊளி கருவாடா?
ம்,
எந்த கருவாடு இதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்?
எல்லா கருவாடும் போடலாம்.
எல்லா கருவாடும் போடு.
நெத்திலி கருவாடை தவிர எல்லாத்தையும் போடலாம்.
ஆ,
எல்லா கருவாடும் சாப்பிடலாம். இது
இது பேர் வந்து உப்புச்சாறு. ம்.
நாட்டு சுரக்காய் இல்லைன்னு காட்டுக்க வந்தேன். அதான் வந்த ஒன்று புடுங்க.
சாப்பாட்லேயே
இது மகிழிக்கீரைமா? மற்ற கீரையை விட இது நல்லா இருக்குமா?
நல்லா இருக்கும்.
ம்
இந்த இருக்கு, மற்ற கீரையை விட இதுதான் நல்லா இருக்கும்.
மகிழ்கீரை இருக்காங்க.
ம். இது இந்த மழை காலத்தில் மட்டும்தான் காட்டில் விளையுமா?
ஆமாம், மழை காலம் தான் விளையும், மற்ற நேரம் விளையாது.
அடுத்த வருஷம் தான் பார்க்க முடியும் இந்த கீரையை.
ஆமாம்,
ஆ,
இங்கேருந்து இன்னைக்கெல்லாம் பார்த்துருக்காங்க.
இடையில பார்க்க முடியாது.
இது வந்து புளி போட்டு கடையணும்.
புளி போட்டு கடையணுமா?
ஆமாம், புளி தக்காளி கொஞ்சமாக போட்டு கடைஞ்சோம்னா சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும்.
ம் ம் ம்.
பார்க்க எப்படியோ தெரியும். நீங்கள் சா முதல்ல சாப்பிட்டு பார்க்கல, ம சாப்பிட்டு பார்த்துருக்கீங்களா எப்பயும்?
ஆ, இல்லை, நான் இதுவரை சாப்பிட்டதில்ல. இது வந்து துடுப்பு கீரைன்னு சொல்லுவாங்களா?
ஆ, அதே தான், அதே தான் இது, இதே தான் அது.
ஆ, நம்ம பகுதியில் மகிழிக்கீரை இது பேர்.
ஆ.
அம்மா தக்காளி வாங்கினேன் வீட்டில் உங்கள் அத்திரி விடுங்க. அந்த வெங்காயம் இல்லை. அதெல்லாம் அந்த வருஷம் சரியாக வரல, என்ன காரணம்? ம்.